அன்று காதல் பண்ணியது உந்தன் கண்ணம் கிள்ளியது, அடி இப்போதும் நிறம் மாறாமல் என் நெஞ்சில் நிற்கிறது. அங்கு பட்டுச் சேலைகளும் நகை நட்டு பாத்திரமும் உன்னை கேட்டேனே சண்டை போட்டேனே அது கண்ணில் நிற்கிறது. ஜாதி மல்லிப்பூவே தங்க வெண்ணிலாவே ஆசை தீரவே பேசலாம் முதல் நாள் இரவு. மீனம்மா அதிகாலையிலும் அந்தி மாலையிலும் உந்தன் ஞாபகமே. அம்மம்மா முதல் பார்வையிலே சொன்ன வார்த்தையெல்லாம் ஒரு காவியமே. ஒரு சின்ன பூத்திரியில் ஒளி சிந்தும் ராத்திரியில் இந்த மெத்தை மேல் இளம் தத்தை போல் புது வித்தை காட்டிடவா. ஒரு ஜன்னல் அங்கிருக்கு தென்றல் எட்டி பார்ப்பதற்கு, அதை மூடாமல் தாழ் போடாமல் என்னை தொட்டு தீண்டுவதா. மாமன் காரந்தானே மாலை போட்ட நானே மோகம் தீரவே மெதுவாய் மெதுவாய் தொடலாம். மீனம்மா மழை உன்னை நினைத்தால் இங்கு எனக்கல்லவா குளிர் காய்ச்சல் வரும். அம்மம்மா வெயில் உன்னை அடித்தால் இங்கு எனக்கல்லவா உடல் வேர்த்து விடும். அன்று காதல் பண்ணியது உந்தன் கண்ணம் கிள்ளியது, அடி இப்போதும் நிறம் மாறாமல் என் நெஞ்சில் நிற்கிறது. அங்கு பட்டுச் சேலைகளும் நகை நட்டு பாத்திரமும் உன்னை கேட்டேனே சண்டை போட்டேனே அது கண்ணில் நிற்கிறது. ஜாதி மல்லிப்பூவே தங்க வெண்ணிலாவே ஆசை தீரவே பேசலாம் முதல் நாள் இரவு. மீனம்மா அதிகாலையிலும் அந்தி மாலையிலும் உந்தன் ஞாபகமே. அம்மம்மா முதல் பார்வையிலே சொன்ன வார்த்தையெல்லாம் ஒரு காவியமே.
ஒரு சின்ன பூத்திரியில் ஒளி சிந்தும் ராத்திரியில் இந்த மெத்தை மேல் இளம் தத்தை போல் புது வித்தை காட்டிடவா. ஒரு ஜன்னல் அங்கிருக்கு தென்றல் எட்டி பார்ப்பதற்கு, அதை மூடாமல் தாழ் போடாமல் என்னை தொட்டு தீண்டுவதா. மாமன் காரந்தானே மாலை போட்ட நானே, மோகம் தீரவே மெதுவாய் மெதுவாய் தொடலாம். மீன்.
வணக்கம். சரி, அழகா இருக்கிறீங்க. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வாழ்த்துக்கள். திருமணம் நடந்து சுட சுட திருமணம் நடந்திருக்குது. சரி, என்ன ரெண்டு பேரும் சோகமா நிக்கிற மாதிரி கிடக்கு? காதல் திருமணம்னு சொல்லி கேள்விப்பட்டோம், சோகமா நிக்கிற மாதிரி கிடக்கு. என்ன என்ன விஷயம்? சந்தோஷமா? சரி, எவ்வளவு கால காதல் கைகூடி இருக்குன்றீங்க? ஒரு வருஷத்துக்கு பிறகு. சரி, ஒரு வருஷ காதல் நிறைவேறி இருக்குன்னு நினைக்கிறேன். சரி, யார் இந்த இதுல மோதிரம் எடுத்தது? யார் இந்த மோதிரம் எடுக்கிறதுல வெண்டது? ரெண்டு பேரும் மாறி மாறி. அப்ப மூணாம் தடவை மாறுறது ஒரு ஐயர் போடவே இல்லை. சரி, அதுக்குள்ள இருக்க ஐயர் விளையாடிட்டார். ரெண்டு பேருக்கும் சமமா சம உரிமை கொடுத்திருக்கிறாருன்னு நினைக்கிறேன். சரி, வாழ்த்துக்கள் ரெண்டு பேருக்கும். என்ன பேர் உங்கள் ரெண்டு பேருக்கும்? சஜீவன், கீர்த்தனா. சரி, ரெண்டு பேருக்கும் திருமண வாழ்த்துக்களை சொல்லிக் கொள்கிறோம். உங்களுக்காக யாரோ சர்ப்ரைஸா கிஃப்ட் கொடுக்கணும்னு ஆசையா அனுப்பி இருக்கிறாங்க. ரெண்டு கிஃப்டை கொடுத்துருவோம் முதல்ல. என்ன இல்லை, இதை கொடுப்போமா? ஒரு மங்களகரமான கிஃப்டை உங்களுக்கு வாரத்திலேயே முதலாவது பரிசாக மேடைக்கு வந்திருக்கிற மங்களகரமான கிஃப்டை கொடுத்துடுறோம். உங்களை மாதிரியே அழகான கிருஷ்ணர் ராத ஜோடியை உங்களுக்காக கொடுத்து அனுப்பி இருக்கிறாங்க. சும்மா வர இல்லை, கிருஷ்ணர் ராத ஜோடி ஒரு 80,000 ரூபாய் காசோட வந்திருக்கிறாங்க. யார் அனுப்பி இருப்பாங்க? சித்தியா இருக்கும். என்ன பேர் சித்திக்கு? சித்தி ரெண்டு பேர் இருக்கணும். எந்த சித்தி? எது? சுசி சித்தியா இருக்கும். ஏன் அந்த சுசி சித்திய சொல்றீங்க உடனே? வெட்டிங்கண்டா எல்லாரும் தான் எடுத்து கதைப்பாங்க விஷ் பண்றதுக்காக. முந்தநாத்து கதைச்சு க்ளூ கொடுத்துட்டாங்க எப்படின்னு யோசிக்கிறீங்களா? நோ, இல்ல, அவங்க இல்ல. சரி, அடுத்து இன்னொரு கிஃப்ட் இருக்குது, கொடுத்துருவோமா? சரி, அதுல வச்சிருங்க. இந்த ரெண்டு பாக்ஸுகளையும் இருக்குது. சரியா வருமான்னு நினைக்கிறேன். பாருங்க, சரியா தான் தாருனான்னு தெரியல. ஓபன் பண்ணுங்க. சரி, உங்களுக்காக ரெண்டு வாட்ச் அனுப்பி இருக்கிறாங்க. கப்பிள்ஸ் வாட்ச் அனுப்பி இருக்கிறாங்க. உங்களோட திருமணத்துக்கு வந்து உங்களை நேரடியா வாழ்த்த முடியலைன்னு சொல்லி இந்த அழகான கோலத்துல தங்களால பார்க்க முடியலையாங்கன்னு அனுப்பி இருக்கிறாங்க. யார் இது? வேற யாராவது சுசி சித்தி இல்லாட்டி லக்ஷ்மி சித்தி. அவங்க எங்க இருக்கிறாங்க? அவங்க இங்கான் இருக்கிறாங்க. அப்ப நேரா கொடுத்துருப்பாங்களே உங்களுக்கு கிஃப்ட்? சொல்லலாம். சரி, இன்றைக்கு ஒரு திருமண வாழ்த்தொண்டு உங்களுக்காக அனுப்பி இருக்கிறாங்க. அதை வாசிச்சு கொடுத்துருவோமா? Happy married life, Sajeevan, Keerthana. May your marriage be filled with all the right ingredients, a heap of love, a dash of humor, a touch of romance, and a spoonful of understanding. May your joy last forever. Congratulations போட்டு அழகா அனுப்பி இருக்கிறாங்க. யாரோ அங்க க்ளூ வரதாராங்க, கண்ணை காட்டி கண்ணை காட்டி எல்லாம். ஆ? முதலாவதே சொல்லிட்டீங்க. சரி, விஷஸ் பை சித்தப்பா உதயன், சித்தி சுசி, சிஸ்டர் ஷானு, வினு, விதுஷா, பிரதர் ஷாரி. அவங்களோட சரியா தான் சொல்லி இருக்கிறீங்க. வாழ்த்துக்கள். என்னடா, நான் நினைக்கிறேன் அவங்க கூட எல்லாருக்கும் சர்ப்ரைஸ் செய்கிறவங்க போல எனக்கு, அதால கண்டுபிடிச்சிட்டீங்க போல. என்ன சொல்ல போறீங்க உங்களுடைய சித்தப்பா சித்தி ஃபேமிலிக்கு? இந்த கிஃப்ட் எல்லாம் அனுப்பி உங்களை சந்தோஷமா எதிர்பார்த்தீங்களா இப்படி எல்லாம் இன்றைக்கு செய்வாங்கன்னு?
செய்வாங்கன்னு சொன்னாங்க.
ஓ, சரி. செய்வாங்கன்னு தெரியும். என்ன சொல்ல போறீங்க அவங்களுக்கு இதெல்லாம் செய்து உங்களை சந்தோஷப்படுத்தினது? நன்றி தான். வேற என்னத்தை சொல்றேன்? பக்கத்துல இல்லை, அதுதான் ரொம்ப கவலை. அவங்க ரொம்ப மிஸ் பண்றாங்களா உங்களை இப்படி பார்த்து தாங்கள் தங்களோட கையால அருகரிசி போட்டு விஷ் பண்ண இல்லையா வந்து கவலைப்படினவாங்கன்னு சொல்லியிருக்கிறோம். ஸோ வாழ்த்துக்கள் எங்களோட லவ் சர்ப்ரைஸ் சார்பாகவும் உங்களோட சித்தி ஃபேமிலி சார்பாகவும் சுசி சித்தி ஃபேமிலி சார்பாக வாழ்த்துக்களை சொல்லிக்கொண்டு விடைபெறுறோம். Thank you.